டெல்லி கார் குண்டு வெடிப்புக்கு ராகுல் காந்தி தான் பொறுப்பு எனும் பொன் ராதாகிருஷ்ணனின் கூற்றுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர், நடுவண் அமைச்சராக இருந்த மனிதரை இரண்டு முறை மக்கள் நிராகரித்ததற்கான காரணம் தெரிந்துவிட்டது எனவும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு உண்மையிலேயே மனநலம் தீங்குற்றுவிட்டது எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
பொன் ராதாகிருஷ்ணனுடைய ஒரு பேட்டியை பார்த்தேன். இப்போ டெல்லியில குண்டுவெடிப்பு பற்றி நிருபர்கள் நிருபர் கேட்கிற கேள்விக்கு எவ்வளவு பொறுப்பு இல்லாம ஒரு மனுஷன் பேசுறாருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா இருந்துச்சு. காங்கிரஸ்காரங்க குண்டு வச்சிருக்காங்க, ராகுல் காந்தி பொறுப்பா? ஒரு மத்திய அமைச்சரா இருந்த மனுஷன், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மனுஷன் ரெண்டு தடவை மக்களால் ஏன் நிர்ண நிராகரிக்கப்பட்டாருங்கிறதுக்கு காரணம் இப்ப தெரியுது. உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டு விட்டது பொன் ராதாகிருஷ்ணனுக்கு. அவரை நல்ல மனநல மருத்துவரிடம் காட்ட வேண்டும். டெல்லியிலே குண்டுவெடிப்பு என்பது பதிமூன்று உயிர்கள் போயிருக்கு. இதற்கு பொறுப்பு அமித்ஷா ஏற்க வேண்டும். அவர்தான் உள்துறை அமைச்சர். எதிர்கட்சியின் தலைவர் மீது பழி சுமத்துவது என்பது கண்டிக்கத்தக்கது. பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களை நல்ல மல மன நல மருத்துவரிடம் காட்ட வேண்டியது மிக அவசியம்.